இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான கலைமாமணி விருது வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கவிஞர் Nellai Jayantha தெரிவித்திருக்கிறார். அதனை தற்போது பார்க்கலாம்.
மாலை முரசு நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்று தமிழ்நாடு அரசு கலைமாமணி விருதுகளை அறிவித்திருக்கிறது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான இயல் பிரிவில் கவிஞர் என்கிற முறையிலே எனக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. நான் பேச்சாளராக, எழுத்தாளராக, திரைப்பட பாடலாசிரியராக பலம் வந்தாலும் கவிஞர் என்கிற முறையிலே இந்த விருது அந்த அடிப்படையில் எனக்கு வழங்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அதனால் என்னுடைய மகிழ்ச்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் என்னை வளர்த்ததில், கவிஞராக என்னை வளர்த்ததில், இந்த விருது இருக்கக்கூடிய இந்த உயரத்திற்கு என்னை கொண்டு வந்ததில் பத்திரிகைகளுக்கு, குறிப்பாக தினசரி பத்திரிகைகளுக்கு மிகுந்த பெரிய இடம் உண்டு, மிகப்பெரிய இடம் உண்டு. ஏனென்றால் அதில் நாங்கள் படிக்கக்கூடிய செய்திகள் தான் கவிதைகளாக உருமாறுகின்ற பொழுது அது பலராலும் பாராட்டப்பட்டு எங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கிறது. அப்படி இந்த இடத்திற்கு, கலைமாமணி விருது பெறக்கூடிய ஒரு இடத்திற்கு எண்ணற்ற கவிஞர்கள் இருந்த பொழுதும் தமிழ்நாடு அரசு என்னை தெரிவு செய்து ஒரு சிறந்த கவிஞர் என்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான விருதை வழங்கியிருக்கிறது என்றால் அதற்கு முதலில் நான் பத்திரிகைகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக இந்த விருதை எனக்கு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், உறுப்பினர் செயலாளர் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் உங்களில் ஒருவனாக நான் இதை இந்த விருதை ஏற்றுக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடு இன்று விருது பெறுகின்ற, விருது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கான விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி விருது அறிவிக்கப்பட்டிருக்கிற அத்துணை கலைஞர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஆண்டிற்கும் இல்லாத கலைமாமணி விருதுக்கு இந்த ஆண்டிற்கு சில சிறப்புகள் இருக்கின்றன. என்னவென்றால், இதுவரையிலும் கலைமாமணி விருதுக்கென்று விதிமுறைகள் எதுவும் வகுக்கப்படவில்லை என்று தெரிய வந்தது. அதனால் நீதிமன்றம் தலையிட்டு கலைமாமணி விருதுக்கு சில விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று சொல்லி அதன் அடிப்படையில் தற்போதைய இயலிசை நாடக மன்றம் அந்த விதிமுறைகளை வகுத்து அந்த அடிப்படையில் வழங்கப்படுகிற முதல் விருது வருடத்திற்கு முப்பது பேருக்குத்தான் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்றம் சில எண்ணிக்கைகளை குறிப்பிட வேண்டும் என்று சொல்லியிருந்தது. இல்லை, தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் முப்பது பேர்களுக்கு விருதுகள் வழங்கலாம் என்று சொல்லி அதையும் நீதிமன்றம் அங்கீகரித்திருக்கிறது. ஆக நீதிமன்றம் தலையிட்டு அதன் அடிப்படையில் இந்த அரசு வழங்கக்கூடிய முதல் கலைமாமணி விருது இதுதான். ஆக அந்த விருதில் என்னுடைய பெயர் இடம்பெறுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.